வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தது இல்ல, பேசுனதும் இல்ல. ஆனா இன்னைக்கு நான் துணிச்சலா இந்த நைட்ல நான் பேசுற காரணமும் ஒரு லேடிஸ் பாதுகாப்பு இந்த இடத்துல இருக்குன்றது.
அருமையா இருக்குங்க. இங்க இவ்வளவு பேரை அனுசரிச்சு எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கை கொடுத்து எல்லாமே ஒரு ரொம்ப அன்பா பண்பா பேசினாரு. இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லைங்க, அன்பால வந்து சேர்ந்த கூட்டம். அதனால மக்கள் அன்பு அதிகமா தான் இருக்குது.
அதுதான் மக்களை ஏமாத்துறதுக்கு எல்லாம் செய்யறாங்க, அது தெரியுது ஜனங்களுக்கே தெரியும். இப்ப நாம சொல்ல வேண்டியதே இல்லை, ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஸ்டாலின் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவுமே ஜனங்களுக்கு தெரியும். எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. யாரும் வெளியே இப்ப எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம்.
கண்டிப்பா. கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தாமரை மலருமா மலருமான்னா இங்க தண்ணியே இல்ல மலராது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தண்ணியும் வந்துருச்சு, தாமரையும் மலர்ந்துருச்சு.
ஆட்சி அதான் தெரிஞ்சிருச்சு, மட்டமான ஆட்சி, நிர்வாகம் சரியில்லை. அவரோட இது, அவர் கலைஞர் மாதிரி இவரோட இது இல்லை. அப்படி அது பக்கம் பார்த்தா அது வந்து இப்போ அவர் மகன் வந்து ஒண்ணு அது வேஸ்ட். அது ஒரு பேட்டின்னா கூட அது கரெக்டா பேச தெரியல. கொஸ்டின் நம்மள அவங்கள திருப்பி கேக்குறாங்க, பத்திரிகையாளர் திருப்பி கேக்குற கொஸ்டின்
தவறுன்னு தான் நினைக்கிறேன். இது வளர்றதை பார்த்தாவே தெரியும். நல்லா இருந்தா மத்தவங்க வளர மாட்டாங்கல்ல, அதுதான் காரணம்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது ஆட்சிக்கு வந்தா ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டுல வரும்னா அண்ணாமலைஜி வந்தா மட்டும்தான் முடியும். வேற யார் வந்தாலும் அந்த ஆட்சி அமையாது.
பெண்கள் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் போடுறாங்களே, எதனால உங்களுக்கு வரல?
கண்டிப்பா எனக்கு வரலையே. நான் வாடகை வீடுன்னு சொல்லிட்டாங்களே.
வாடகை வீட்டுக்குள்ள மெயினா வரும்.
கண்டிப்பா வரல. பொதுவா பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருக்க எந்த பெண்களுக்கும் வரல. நான் பேட்டி கொடுக்குறதுன்றதுனால இல்ல. கண்டிப்பா இந்த ஆட்சியில சமூக சேவைன்றது எல்லாருக்குமே வந்து சேரணும். ஆனா நாங்க வந்து கவர்மெண்ட் சங்கத்துல அவங்க வீடு கொடுத்ததுக்கு மாதிரி எங்களுக்கு வர கிடையாது. இதுக்கு நான் என்ன சொல்றது? கண்டிப்பா என்னால இந்த ஆட்சி பத்தி எதுவுமே கேட்காதீங்க, அவங்க அவங்க விருப்பம் அது.
ஜனங்க இப்ப எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்காங்க. பஸ் கிடைக்கிறது இல்ல, ஃப்ரீ பஸ்ன்றாங்க. எங்க பஸ் ஃப்ரீயாவே யாருக்கும் கிடைக்கிறது இல்லையே. ஆட்டோ இதனால நிறைய ஆட்டோ எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஒருத்தரை அடிச்சு ஒருத்தருக்கு தானே கொடுத்துருக்காங்க.
வேண்டாங்க, விடியா திமுக பத்தி நான் பேச விரும்பல.
அண்ணாமலை அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர் வந்ததுனால பிஜேபி மெல்ல மெல்ல வளர ஆரம்பிச்சிச்சு.
அவரோட செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லா திருப்தியாக தான் இருக்கு.
அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் இருந்தாரு, ரிட்டையர் வந்திருக்காரு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டா ஃபாலோ பண்றாரு. போய் வதந்திகளை யாரும் பரப்புறது இல்ல. நேர்மையான வழியில நல்ல வழியில செயல்படுத்துறாரு. மற்ற முன்னெல்லாம் தொலைக்காட்சிகள் அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு சேனல் தான் இருந்தது. அவங்கள பத்தி திருப்பி திருப்பி போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள மட்டும் தான் பிரெயின் வாஷ் பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்து எல்லாருக்குமே மீடியா மூலியமா தெரியுது. அது அண்ணாமலை வந்து நல்லா செயல்படுறாரு. அதனால அவர் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. யாருமே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வர்றதில்ல. அவங்க வந்து முழுமையா ஈடுபாடு பட்டு பிஜேபி வந்து இணையறாங்க இப்போ.
எம்ஜிஆருக்கு அடுத்தது ஆட்சிக்கு வந்தா ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டுல வரும்னா அண்ணாமலைஜி வந்தா மட்டும்தான் முடியும். வேற யார் வந்தாலும் அந்த ஆட்சி அமையாது.
அவரோட செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செயல்பாடெல்லாம் வந்துட்டு 2024 2055 அந்த ரெண்டு ஆட்சி டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சி பண்ணணும்ல, அந்த ரெண்டு ஆட்சி 2055 வரைக்கும் பண்ணாலும் இவர் பண்ற ஆட்சி மாதிரி இப்ப பண்ண இந்த 6 மாசம் ஆட்சி மாதிரி அவங்க அத்தனை வருஷம் பண்ணாலும் பண்ண முடியாது.
இந்த அளவுக்கு யாரும் அந்த அளவுக்கு பண்ணதில்லை, இந்த அளவுக்கு கிரேட்டஸ்டா பண்றாங்க.
அண்ணாமலை அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வந்திருக்கு, கண்டிப்பா. அதான் மக்களை ஏமாத்துறதுக்கு எல்லாம் செய்யறாங்க, அது தெரியுது ஜனங்களுக்கே தெரியும். இப்ப நாம சொல்ல வேண்டியதே இல்லை, ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவுமே ஜனங்களுக்கு தெரியும். எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. யாரும் வெளியே இப்ப எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம்.
பாரத் மாதா கி ஜெய். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சொல்லுக்கே ஒரு மரியாதை. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சொல்லுக்கே ஒரு மரியாதை கிடைச்சது. அதுக்கு முன்னாடி தனி கட்சிக்கு மட்டும்தான் அந்த பேர் இருந்தது. இப்பதான் வந்து பாரதமே நல்லா இருக்கணும்னு சொல்ற வார்த்தை இப்பதான் அந்த எல்லாத்துட்டையும் மக்கள்கிட்ட வந்திருக்குது. ரொம்ப பெருமையா இருக்குது.
அண்ணாமலை அவர்களோட செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அருமையா இருக்குங்க. இங்க இவ்வளவு பேரை அனுசரிச்சு எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கை கொடுத்து எல்லாமே ஒரு ரொம்ப அன்பா பண்பா பேசினாரு. இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லைங்க, அன்பால வந்து சேர்ந்த கூட்டம். அதனால மக்கள் அன்பு அதிகமா தான் இருக்குது.
புது மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறேன். பெண்களுக்காக பாதுகாப்பு கம்மியா இருக்குல்ல, அதனால மாற்றங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தது இல்ல, பேசுனதும் இல்ல. ஆனா எனக்கு நான் துணிச்சலா இந்த நைட்ல நான் பேசுற காரணமும் ஒரு லேடிஸ் பாதுகாப்பு இந்த இடத்துல இருக்குன்றதுதான்.
எழுச்சி அது அதுக்கு அறிகுறி.
இந்த 2 ஆண்டு திமுக ஆட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தவறுன்னு தான் நினைக்கிறேன்.
எதனால
இது வளர்றதை பார்த்தாவே தெரியும். நல்லா இருந்தா மத்தவங்க வளர மாட்டாங்கல்ல, அதுதான் காரணம்.
நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த ஆட்சியில தான் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு முதல்வர் சொல்றாங்க.
இல்ல, குறைகள் இருக்கு, நிறைகளும் இருக்கு. மக்களை இப்ப ஒரு பெரும்பான்மையா ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா குறைகள் இருக்கிறதுனால அவங்க சுட்டி காட்டுறாங்க நிறைய குறைகளை.
என்னென்ன குறைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய குறைகள் இருக்கு. மக்கள் நலன்ல வந்து நிறைய பேச்சு அளவில் தான் இருக்கு திமுக தவிர செயல்பாட்டுல இல்ல, குறைவா தான் இருக்கு.
இந்த அண்ணாமலை அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வளர்ந்துருக்குது. நம்மளே பாத்தீங்கன்னா கூட நான்லாம் வந்து வேற மாற்றுக் கட்சியில இருந்தவன் தான். இவரோட செயல்பாடை பார்த்து தான் நான் வந்து கலந்துக்கிட்டேன். இவரோட செயல்பாடு நிறைய இளைஞர்கள் அதிகமா இழுத்துட்டு இருக்காரு.
ஓகே, நான் இந்த 2 ஆண்டு திமுக ஆட்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அது ஒர்ஸ்டான ஆட்சி இது.
எதனால?
சும்மா ஒன்லி நாடக கம்பெனி தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே நாடகம், எல்லாம் வீடியோ கவரேஜ் அவ்வளவுதான். வீடியோ மட்டும் எடுத்து சும்மா ஒரு மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க.
பெண்கள் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் போடுறாங்களே, எதனால உங்களுக்கு வரல?
கண்டிப்பா எனக்கு வரலையே. நான் வாடகை வீடுன்னு சொல்லிட்டாங்களே.
வாடகை வீட்டுக்குள்ள மெயினா வரும்.
கண்டிப்பா வரல. பொதுவா பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருக்க எந்த பெண்களுக்கும் வரல. நான் பேட்டி கொடுக்குறதுன்றதுனால இல்ல, கண்டிப்பா இந்த ஆட்சியில சமூக சேவைன்றது எல்லாருக்குமே வந்து சேரணும். ஆனா நாங்க வந்து கவர்மெண்ட் சங்கத்துல அவங்க வீடு கொடுத்ததுக்கு மாதிரி எங்களுக்கு வர கிடையாது. இதுக்கு நான் என்ன சொல்றது?
கண்டிப்பா என்னால இந்த ஆட்சி பத்தி எதுவுமே கேட்காதீங்க, அவங்க அவங்க விருப்பம் அது.
கண்டிப்பா அது எல்லாருக்கும் கொடுக்க போறது இல்லையே, கொஞ்சம் பேருக்கு தானே கொடுக்க போறாங்க. அது கொஞ்சம் கண் துடைப்பு தான் இதெல்லாம், அது கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் தர மாட்டாங்க.
சரி, ஓகே. நான் இப்ப பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகைனா கேக் வெட்டி கொண்டாடுறாரு, முஸ்லீம் பண்டிகைனா மசூதியில போய் இது பண்றாங்க. அதே இந்து பண்டிகைனா மட்டும் எந்த வாழ்த்து தெரிவிக்காம இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வருத்தத்துக்குரிய விஷயங்க. அவர் கண்டிப்பா இந்துக்களா கண்டிப்பா அந்த இந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். அவர் அந்த மாதிரி பேசாம இருக்கிறது இந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்தாதான் அது கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கே தெரியணும், இந்துக்கள் பண்டிகைக்கு அது விஷ் பண்ணணும் அப்படிங்கிறது, வாழ்த்து தெரிவிக்கணுங்கிறது. அது வருத்தப்பட விஷயம் என்ன விஷயம். அவரு தான் ஜாதியால் மதத்தால பிரிச்சு ஆள்றாங்க மக்களை. மக்களுக்கு அது புரிஞ்சுக்க தெரியல. அதனாலதான்
இந்துக்களுக்கு வந்து இவர் ஒரு எதிரியாவே பாக்குறாங்க இந்துக்கள். ஆனா அவங்களோட ஓட்டு மட்டும் அவருக்கு கேட்க வேணுங்கிறாரு. ஆனா வந்து கிறிஸ்டினுக்கு அவரோட எந்த ஒரு விசேஷ கிறிஸ்டினு முஸ்லீம் அவங்களோட விசேஷத்தை கலந்துக்கிறாரு. நம்ம இந்துக்களுக்கு வந்து ஒரு விசேஷம் ஒரு வாழ்த்துக்கள் கூட தெரிவிக்கிறது இல்ல அவரு.
எல்லா மதமும் சம்மதம்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து மதத்தை கொச்சப்படுத்துறாரு. அது வந்து லைவாவே நிறைய நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க, யூடியூப்லயும் பார்த்துருப்பீங்க. அவர் கொச்சப்படுத்துறது தான் மக்களுக்கு வந்து நாம பண்றது வந்து நல்லதா நினைக்கணும் அப்படின்றதுக்காக சில இடத்துல அந்த மாதிரி பேசுவாரு.
மூன்றாவது முறையாக பிரதமரா மோடி வருவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
வரணும். அவரு பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு இதுதான் எல்லாத்துக்கும், ஒரு இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாத்துக்கும் வந்து பொதுவா ஒரு இதா இருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா இங்க திராவிடங்கள் இந்த ஆட்சி இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கிறிஸ்டினுக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு மாய வந்து தூண்டி இந்த மாதிரி எதிரானவங்க, மோடி வந்து இந்த கிறிஸ்டினுக்கும் முஸ்லீமுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற ஒரு மாயை வந்து ஏற்படுத்தி மக்களை வந்து மனசை அப்படியே மாத்துறாரு. நன்றி.
பிரதமர் மோடியோட செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உலக தலைவர்ல இப்ப நம்பர் 1 அவரே தானே இருக்காரு. செயல்பாடு இல்லைன்னா வர முடியுங்களா? தகுதி இருக்கிறவங்க தானே நம்பர் 1க்கு வர முடியும். அவர் தகுதியா இருக்காரு, அதனால நம்பர் 1 இருக்காரு.
மூன்றாவது முறையா பிரதமரா மோடி வருவார்னு நினைக்கிறீங்க?
100% வாய்ப்பு இருக்கு.
ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நல்லது செய்யறாரு, இல்ல ஏழைகளை பார்த்து செய்யறாரு, நாடு வளரணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்த பின்னாடி தான் எக்கச்சக்கமான பொருளாதாரம் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறாங்க. ஆனா ஆட்சியாளர் வந்து மத ரீதியா பிரிக்கிறாங்க. இப்ப கூட இவரு மோடிஜி வந்து கிறிஸ்துமஸ் போய் கேக் கொண்டாட்டு செலிப்ரேட் பண்ணாரா இருந்தாருங்களா? அதெல்லாம் பண்ணாரு இல்லைங்களா? நம்ம மக்கள் ஏன் தமிழ்நாட்டுல பண்றதில்ல? மக்கள் என்னைக்கு விழிக்கிறாங்களோ அன்னைக்கு திமுக இருக்காதுன்றது உறுதி. ஜெயலலிதா சொன்ன மாதிரி திமுக ஒரு தீய சக்தி அழிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது வந்து மக்களை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.